Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உணவு அப்படின்னாலே சுவை முக்கியம். ஆனால் நீங்கள் ஒரு நாள் யோசிச்சிங்களா நம்ம ஊறுகாய் எப்படி வந்துச்சுன்னு? இதுக்கு பின்னால் ஒரு கதையே இருக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி குளிர்சாதன பெட்டிகள் இல்லாத காலத்தில் மக்கள் வந்து உணவு வந்து கெடாமல் இருக்க பாதுகாக்க வழி தேடினாங்க. அதுதான் ஊறுகாயோட பிறப்புனே சொல்லலாம். உணவுக்குள்ள உப்பு, எலுமிச்சை, வினிகர், எண்ணெய் இதெல்லாமே கலக்குனா பாக்டீரியா வளர முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இதை வெயிலில் உலர வச்சாங்க. இதுதான் நம்ம ஊறுகாயோட ஆரம்பம். உலக வரலாற்று ஆவணங்களில் சொல்லியிருக்காங்க, நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி மெசபோடேமியா நாட்டு மக்கள் வந்து குக்கும்பர் ஊறுகாயை செஞ்சாங்க அப்படிங்கிறது. அதுதான் பழைய பதிவு. இந்தியாவுக்கு வந்ததும் ஊறுகாய் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் தனி சுவை பெற்றுச்சு. மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், மீன் ஊறுகாய் வரைக்கும் நம்ம நாட்டில் ரொம்பவே பிரபலம்னு சொல்லலாம். நம்ம வீட்டுக்குள்ளே அம்மா கையால் செய்கிற ஊறுகாய் சாப்பிட்றதே ஒரு தனி சுவை தான். அதில் நம்ம கலாச்சாரம், பொறுமை, சுவை எல்லாமே கலந்துருக்கு. அப்போ அடுத்த முறை நீங்கள் ஒரு ஊறுகாய் சாப்பிட்டா இது வெறும் சுவைக்காக இல்லை, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மனித புத்திசாலித்தனத்தோட சின்னம்னு நினச்சி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel.